சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு. தாவீதின் வெற்றி பாடல். ஆண்டவர் தாவீதை அவருடைய எதிரிகள் அனைவரின் கையினின்றும் சவுலின் கையினின்றும் விடுவித்தபோது அவர் ஆண்டவருக்கு பண்ணிசைத்து பாடியது. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் கடவுள், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண், என் தஞ்சம், என் மீட்பர். கொடுமையினின்று என்னை விடுவிப்பவரும் அவரே. போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். ஏனெனில் சாவின் அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன. பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின, சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், என் கடவுளை நோக்கி கதறினேன். தமது கோவிலினின்று அவர் என் குரலை கேட்டார். என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது. அப்பொழுது மண்ணுலகம் அசைந்து அதிர்ந்தது, வானத்தின் கீழ்த்தளங்கள் நடுங்கி கிடுகிடுத்தன. அவர்தம் கடுஞ்சினத்தால் அவை நடுநடுங்கின. அவரது நாசியினின்று புகை கிளம்பிற்று, அவரது வாயினின்று எரித்தளிக்கும் தீ மூண்டது. அவரிடமிருந்து நெருப்புக்கனல் வெளிப்பட்டது. வானை தாழ்த்தி அவர் கீழிறங்கினார். கார்முகில் அவரது காலடியில் இருந்தது. கெருபு மீது அவர் ஏறி பறந்து வந்தார். காற்றை இறக்கைகளாக கொண்டு விரைந்து வந்தார். காரிருளை அவர் மூடுதிரை ஆக்கிக் கொண்டார். நீர் கொண்ட முகிலை கூடாரமாக்கிக் கொண்டார். அவர்தம் திருமுன்னின் பேரொளியினின்று நெருப்புக்கனல் தெறித்தது. ஆண்டவர் வானங்களில் இடியென முழங்கினார். உன்னதர் தம் குரலை அதிரச் செய்தார். தம் அம்புகளை எய்து அவர் அவர்களை சிதறடித்தார். மின்னல்களால் அவர்களை கலங்கடித்தார். ஆண்டவரின் கடிந்துரையாலும் அவரது மூச்சுக்காற்றின் வலிமையாலும் கடலின் அடிப்பரப்பு தென்பட்டது. நில உலகின் அடித்தளம் காணப்பட்டது. உயரத்தினின்று அவர் என்னை எட்டி பிடித்து கொண்டார். வெள்ளப்பெருக்கினின்று என்னை காப்பாற்றினார். என் வலிமைமிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார். என்னை விட வலிமைமிகு பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள். ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாய் இருந்தார். நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார். நான் அவர் மனதிற்கு உகந்தவனாய் இருந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்கு உரிய பயனை எனக்களித்தார். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார்.
ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன். பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை. அவர்தம் நீதி நெறிகளை எல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன். அவர்தம் விதிமுறைகளை நான் ஒதுக்கி தள்ளவில்லை. அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருந்தேன். தீங்கு செய்யா வண்ணம் என்னை காத்து கொண்டேன். ஆண்டவர் என் நேர்மைக்கு உரிய பயனை அளித்தார். அவர்தம் பார்வையில் நான் குற்றமற்றவனாய் இருந்தேன். மாறா அன்பருக்கு மாறா அன்பராகவும் மாசற்றோருக்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குகின்றீர். தூயோருக்கு தூயவராகவும் வஞ்சகருக்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். எளியோர்க்கு நீர் மீட்பளிக்கின்றீர். செருக்குற்றோரை ஏளனத்துடன் நீர் பார்க்கின்றீர். ஆண்டவரே, நீரே என் ஒளி விளக்கு. ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார். உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் எம் மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாயிருக்கின்றார். ஏனெனில் ஆண்டவரை தவிர வேறு இறைவன் யார்? நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாறை ஏது? இந்த இறைவன் எனக்கு வலிமைமிகு கோட்டையாய் உள்ளார். என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலை நிறுத்துகின்றார். போருக்கு என்னை அவர் பழக்குகின்றார். எனவே வெண்கல வில்லையும் என் புயங்கள் வளைக்கும். பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர். நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர். என் கால்கள் தடுமாறவில்லை. என் எதிரிகளை துரத்தி சென்று அழித்தேன். அவர்களை அழித்தொழிக்கும் வரை நான் திரும்பவில்லை. நான் அவர்களை கொன்று அழித்தேன். அவர்கள் எழுந்திருக்கவில்லை. அவர்கள் என் காலடியில் வீழ்ந்து கிடந்தார்கள். போரிடும் ஆற்றலை எனக்கு அரைக்கச்சையாக அளித்தீர். என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிபணிய செய்தீர். என் எதிரிகளை புறமுதுகிட செய்தீர். என்னை வெறுத்தோரை நான் அழித்து விட்டேன். உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவுவார் யாருமில்லை. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. எனவே நான் அவர்களை மண்ணின் புழுதியென நசுக்கினேன். அவர்களை தெரு சேரென மிதித்து தெறிக்கச் செய்தேன். என் மக்களின் கலகத்தினின்று என்னை விடுவித்தீர். பிறவினங்களுக்கு என்னை தலைவனாக்கினீர். முன்பின் அறியாத மக்களும் எனக்கு பணிவிடை செய்தார்கள். வேற்று நாட்டவர் என்னிடம் கூனி குறுகி வந்தனர். அவர்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டவுடன் எனக்கு கீழ்ப்படிந்தனர். வேற்று நாட்டவர் உள்ளம் தளர்ந்தனர். தம் அரண்களிலிருந்து நடுங்கிக் கொண்டு வெளியே வந்தனர்.
ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாறையாம் அவர் போற்றப் பெறுவாராக. என் மீட்பின் கற்பாறையாம் கடவுள் மாட்சியுறுவாராக. எனக்காக பழிவாங்கும் இறைவன் அவர். மக்களினங்களை எனக்கு கீழ்ப்படுத்தியவரும் அவரே. என் பகைவரிடமிருந்து என்னை அழைத்து வந்தவர் அவரே. என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர். என்னை கொடுமைப்படுத்தியவரிடமிருந்து நீர் என்னை காத்தீர். ஆகவே ஆண்டவரே, பிற இனத்தாரிடையே உம்மை போற்றுவேன். உம் பெயருக்கு புகழ் மாலை சாற்றுவேன். தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே. சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்தி மூன்று. தாவீதின் இறுதி மொழிகள். மேன்மை மிக்கவரும் யாக்கோப்பின் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவரும் இஸ்ரேலின் இனிமைமிகு பாடகரும் ஈசாயின் மைந்தருமான தாவீதின் இறுதி மொழிகளாவன. ஆண்டவரின் ஆவியார் என் மூலம் பேசினார். அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. இஸ்ரேலின் கடவுள் என்னோடு பேசினார். இஸ்ரேலின் பாறை எனக்கு கூறினார். மானிடரை நீதியோடு ஆள்பவன், இறை அச்சத்துடன் ஆள்பவன் விடியற்கால ஒளியென திகழ்கின்றான். முகிலற்ற காலை கதிரவனென ஒளிர்கின்றான். மழைக்கு பின் மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சமென விளங்குகிறான். என் குடும்பம் இறைவனோடு இணைந்துள்ளது அன்றோ? அனைத்தும் ஒழுங்குபடுத்தப்பட்டு உறுதியாக்கப்பட்டு என்றும் நிலைக்கும் உடன்படிக்கையை அவர் என்னோடு செய்து கொண்டார். என் அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் நிறைவு பெறாதோ? இழிமக்கள் அனைவரும் இரும்பு தடியும் ஈட்டிக்கோலும் கொண்டு நெருப்பால் முற்றிலும் சுட்டெரிக்கப்படுவனவும் கையால் தொடத்தகாதவனுமான காட்டு முட்களை போன்றவர். தாவீதின் புகழ்மிகு வீரர்கள். தாவீதோடு இருந்த வீரர்களின் பெயர்களாவன: தக்கமோனியனான யோசபத்து என்பவன் ஒருவன். மூவருள் முதல்வனாக இருந்த அவன் எஸ்னியன் அதினோ என்று அழைக்கப்பட்டான். அவன் ஒரே சமயத்தில் எண்ணூறு பேரை தாக்கி கொன்றான். அவனுக்கு அடுத்தவன் அகோகிக்கு பிறந்த தோதோவின் மகன் எலெயாசர் ஆவான். போரிடுமாறு ஒன்று திரண்டு வந்த பெலிஸ்தியரை எதிர்த்து சென்றபோது தாவீதுடன் இருந்த வலிமைமிகு வீரர் மூவருள் ஒருவன் அவன். முதலில் இஸ்ரேலர் பின்வாங்கினர். அவனோ தனித்து நின்று கை சோர்வுற்று வாளோடு ஒட்டிக்கொள்ளும் வரை பெலிஸ்தியரை தாக்கினான். ஆண்டவர் அன்று பெரும் வெற்றியை தந்தார். அவனுடைய வீரர்கள் வெட்டுபவர்களிடமிருந்து கொள்ளையடிப்பதற்காக அவனிடம் திரும்பி வந்தார்கள். அடுத்தவன் ஆராரியனான ஆகேயின் மகன் சம்மா ஆவான்.
பயறு நிறைந்த வயல் ஒன்றில் பெலிஸ்தியர் கூட்டமாக திரள மக்கள் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். அப்போது அவன் வயல் நடுவே நின்று அதை பாதுகாத்தான். பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினான். ஆண்டவர் பெரும் வெற்றியை தந்தார். முப்பது படைத்தலைவருள் மூவர் அறுவடை காலத்தில் தாவீது தங்கியிருந்த அதுல்லாம் குகைக்கு வந்தனர். ரெப்பாயீம் பள்ளத்தாக்கில் பெலிஸ்தியர் கூட்டம் பாளையமிறங்கி இருந்தது. அப்போது தாவீது பாதுகாப்பான கோட்டைக்குள் இருந்தார். பெலிஸ்தியர் படையோ பெத்லகேமில் இருந்தது. தாவீது ஏக்கத்துடன், பெத்லகேம் வாயிலருகே உள்ள கிணற்றிலிருந்து எனக்கு குடிக்க தண்ணீர் தருபவன் யார் என்று கேட்டார். அம்மூன்று வலிமைமிகு வீரரும் பெலிஸ்தியரின் அணிகளுக்குள் புகுந்து சென்று பெத்லகேம் வாயிலருகே உள்ள கிணற்றிலிருந்து நீர் முகந்து அதை தாவீதிடம் எடுத்து வந்தனர். தாவீதோ அதை குடிக்க விரும்பாமல் ஆண்டவருக்காக வெளியே ஊற்றினார். தங்கள் உயிரை பணைய வைத்து சென்றவர்களின் இரத்தமன்றோ இது? ஆண்டவரே, இதை நான் எவ்வாறு குடிக்க முடியும் என்று சொல்லி அவர் அதை குடிக்க விரும்பவில்லை. இம்மூன்று வீரரும் ஆற்றிய வல்ல செயல்கள் இவையே. யோவாபின் சகோதரரான செருயாவின் மகன் அபிசாய் முப்பதின்மருக்கு தலைவனாக இருந்தான். அவன் முன்னூறு பேரை தன் ஈட்டியால் குத்தி கொன்றான். மூவருக்கு இணையாக அவன் பெயர் பெற்றவன். அம்முப்பதின்மரில் அவனல்லனோ கூடுதல் புகழ் பெற்றிருந்தான். அவர்களின் தலைவனும் அவனே. ஆயினும் முன்னைய மூவருக்கும் அவன் சமமாக இல்லை. கப்சியேலை சார்ந்த யோயாதாவின் மகன் பெனாயா பல வீர செயல்கள் புரிந்தவன். சிங்கம் போன்ற இரு மோவாபிய வீரரை கொன்றவன். பனி பெய்து கொண்டிருந்த ஒரு நாள் குகைக்குள் அவன் சென்று ஒரு சிங்கத்தை கொன்றான். உருவில் பெரிய ஓர் எகிப்தியனை அவன் கொன்று போட்டான். ஈட்டியை கையில் கொண்டிருந்த அந்த எகிப்தியனிடம் இவன் ஒரு கோலோடு சென்று ஈட்டியை அவன் கையிலிருந்து பிடுங்கினான். பின் அந்த ஈட்டியை கொண்டே அவனை கொன்றான். யோயாதாவின் மகன் பெனாயா இவற்றை செய்து முதல் மூவருக்கு இணையாக பெயர் பெற்று திகழ்ந்தான். முப்பது பேரில் அவனும் புகழ் பெற்றிருந்தான். ஆனால் முதல் மூவருக்கு அவன் சமமாக இல்லை. ஆயினும் அவனை தாவீது தம் மெய்க்காப்பாளனாக ஏற்படுத்தினார். யோவாபின் சகோதரன் அசாயேல் முப்பது பேரில் ஒருவன். மற்றவர்கள் யாரெனில், பெத்லகேமை சார்ந்த தோதோவின் மகன் எல்கானான், அரேதியனான சம்மா, அரேதியனான எலிகா, பல்தியனான ஏலேசு, தெக்கோவாவை சார்ந்த இக்னேசின் மகன் ஈரா, அனத்தோத்தியனான அபியேசர், ஊசாத்தியனான மெபுனாய், அகோகியனான சல்மோன், நெற்றோபயனான மகராய், நெற்றோபயனான பானாவின் மகன் ஏலேபு, பென்யமீனியரின் கிபெயாவை சார்ந்த இரிபாரின் மகன் இத்தாய், பிரத்தோனியனான பெனாயா, காகாசு நீரோடைகளின் அருகே வாழ்ந்த இதாய், அர்பத்தியனான அபி அல்போன், பர்குமியனான அஸ்மாவோத்து, சல்மோனியனான எலியாகுபா, யாசேனின் மகன் யோனாத்தான், ஆராரியனான சம்மா, ஆராரியனான சாராரின் மகன் அகியாம், மகத்தியனான அகஸ்பாயியின் மகன் எலிப்பலேற்று, கீனோனியனான அகித்தோபலின் மகன் எலியாம், கர்மேலியனான எட்சரோ, அர்பியனான பாராய், சோபாவை சார்ந்த நாத்தானின் மகன் ஈகாள், காத்தியனான பானி, அம்மோனியனான செலேக்கு, செருயாவின் மகன் யோவாபின் படைக்கலன் தாங்குவோனாகிய பெயரோத்தியன் நகராய், இத்திரியனான ஈரா, இத்திரியனான கரேபு, இத்தியனான உரியா. இவர்கள் அனைவரும் முப்பத்து ஏழு பேர். சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு. மக்கள் தொகையை தாவீது கணக்கிடுதல். மீண்டும் இஸ்ரேல் மீது ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது. அவர்களுக்கு எதிராக செயல்பட அவர் தாவீதிடம், நீ புறப்பட்டு போய் இஸ்ரேல் யூதா மக்களை கணக்கிடுவாய் என்று தூண்டிவிட்டார். அரசர் யோவாபையும் அவரோடு இருந்த படைத்தலைவர்களையும் அழைத்து, மக்களின் எண்ணிக்கையை நான் அறிய வேண்டும். எனவே நீங்கள் தான் முதல் பெயர்செபா வரை அனைத்து இஸ்ரேல் குலங்களிடையே சென்று மக்கள் தொகையை கணக்கிடுங்கள் என்றார். யோவாபு அரசரை நோக்கி, ஆண்டவராம் கடவுள் மக்களை இப்போது இருப்பதைப் போல் இன்னும் நூறு மடங்கு மிகுதிப்படுத்துவாராக. என் தலைவராம் அரசர் இதை காண்பாராக. ஆனால் என் தலைவராம் அரசர் இதை செய்ய விரும்புவது ஏன் என்று கேட்டார். இருப்பினும் யோவாபுக்கும் படைத்தலைவர்களுக்கும் எதிராக அரசரின் வார்த்தையே வெற்றி கண்டது. இஸ்ரேல் மக்களை கணக்கிடுவதற்காக யோவாபும் படைத்தலைவர்களும் அரசர் முன்னிலையில் நின்று புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் யோர்தானை கடந்து காத்து பள்ளத்தாக்கு நடுவே இருந்த அரோயேர் நகரின் வலப்புறத்தில் கூடாரமிட்டு பின் யாசேர் நோக்கி சென்றார்கள்.
கிலயாது வந்தடைந்த பிறகு தத்தீம் கொத்சி எல்லைக்குள் சென்று தான்யானுக்கும் சீதோன் சுற்றுப்புறத்திற்கும் சென்றார்கள். பிறகு தீர் கோட்டைக்கும் இவ்வியர் கானானியரின் அனைத்து நகரங்களுக்கும் சென்று அங்கிருந்து யூதாவின் தென்புறமான பெயெர்செபா வரை சென்றார்கள். இவ்வாறு அவர்கள் நாடெங்கும் சென்று ஒன்பது மாதங்களும் இருபது நாள்களும் கடந்த பின் எருசலேமை வந்தடைந்தார்கள். யோவாபு மக்களின் தொகை கணக்கை அரசரிடம் தந்தார். வாளை ஏந்தும் வீரர்கள் எண்ணூறு ஆயிரம் பேர் இஸ்ரேலிலும் ஐநூறு ஆயிரம் பேர் யூதாவிலும் இருந்தார்கள். மக்களை கணக்கெடுத்த பிறகு தாவீது மனம் வருந்தினார். நான் மாபெரும் பாவம் செய்தேன். ஆண்டவரே, நான் பெரும் மதியீனனாய் நடந்து கொண்டேன். உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும் என்று தாவீது ஆண்டவரிடம் மன்றாடினார். தாவீது காலையில் எழுந்தார். தாவீதின் திருக்காட்சியாளராகிய இறைவாக்கினர் காத் என்பவருக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. நீ சென்று இவ்வாறு ஆண்டவர் கூறுவதாக தாவீதிடம் சொல். நான் உனக்கு மூன்று தண்டனைகளை குறிப்பிடுகிறேன். நீ ஒன்றை தேர்ந்தெடு, அதன்படி நான் செய்வேன் என்பதே அவ்வாக்கு. காத் தாவீதிடம் வந்து அவரிடம் பேசி, உமது நாட்டில் மூன்று ஆண்டுகள் பஞ்சம் வரட்டுமா? உம் எதிரிகள் உம்மை பின்தொடர மூன்று மாதங்கள் நீர் தப்பியோட வேண்டுமா? அல்லது உம் நாட்டில் மூன்று நாள்கள் கொள்ளை நோய் ஏற்படலாமா? என்னை அனுப்பியவருக்கு நான் என்ன மறுமொழி சொல்ல வேண்டும் என்று சிந்தித்து முடிவு செய்யும் என்று கூறினார். தாவீது அவரிடம், நான் மிகவும் மனவேதனையுற்றுள்ளேன். ஆண்டவரது கையில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது. மனிதரின் கையில் நான் விழ வேண்டாம் என்று கூறினார். அன்று காலை முதல் குறித்த நேரம் வரை இஸ்ரேலின் மீது ஆண்டவர் கொள்ளை நோய் வரச் செய்தார். தான் முதல் பெயெர்செபா வரை எழுபதாயிரம் மக்கள் மாண்டார்கள். வானதூதர் எருசலேமை அழிப்பதற்காக அதன் மீது தம் கையை ஓங்கினார். ஆண்டவர் அத்தீமையை கண்டு மனம் வருந்தி மக்களை அழித்து கொண்டிருந்த வானதூதரை நோக்கி, போதும், உன் கையை கீழே போடு என்றார். அப்போது ஆண்டவரின் தூதர் எபூசியனான அராவுனாவின் போரடிக்கும் களத்தருகே இருந்தார். மக்களை அழித்து கொண்டிருந்த ஆண்டவரின் தூதரை தாவீது கண்டபோது அவர் ஆண்டவரை நோக்கி, பாவம் செய்தவன் நான் அன்றோ? தீச்செயல் புரிந்தவன் நான் அன்றோ? இம்மந்தை என்ன குற்றம் செய்தது? இப்போது உம் கை என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் வதைப்பதாக என்று கூறினார். அன்று காத் தாவீதிடம் வந்து அவரை நோக்கி, நீர் சென்று எபூசியனான அராவுனாவின் போரடிக்கும் களத்திலேயே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பும் என்றார். தாவீது காத்தின் சொற்படி எழுந்து சென்று ஆண்டவரின் கட்டளையை நிறைவேற்றினார். அப்போது அரசரும் அவருடைய பணியாளரும் தன்னை நோக்கி வருவதை அராவுனா கண்டான். அராவுனா புறப்பட்டு சென்று முகம் குப்புற தரையில் விழுந்து அரசரை வணங்கினான். என் தலைவராம் அரசர் உம் அடியானிடம் வருவதேன் என்று அரவுனா வினவ, தாவீது, மக்களிடமிருந்து கொள்ளை நோய் விலக ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்ப வேண்டும். அதற்காக உன்னிடமிருந்து உன் போரடிக்கிற களத்தை விலைக்கு வாங்க வந்தேன் என்று கூறினார். என் தலைவராம் அரசர் அதை எடுத்துக்கொண்டு தம் விருப்பம் போல் பலி செலுத்துவாராக. இதோ எரிபலிக்கு வேண்டிய காளைகள் இருக்கின்றன. போரடிக்கும் உருளைகளும் காளைகளின் நுகத்தடிகளும் விரவாகட்டும். அரசே, இவை அனைத்தையும் அரவுனா தங்களுக்கு தருகிறான். ஆண்டவராகிய உம் கடவுள் உம்மை ஏற்றுக்கொள்வாராக என்று அரவுனா தாவீதிடம் கூறினான். இல்லை, நான் உன்னிடம் விலைக்குதான் வாங்குவேன். நான் இலவசமாக பெற்று என் கடவுளாம் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த மாட்டேன் என்று அரசர் அராவுனாவிடம் கூறினார். போரடிக்கும் களத்தையும் காளைகளையும் தாவீது ஐம்பது வெள்ளிக்காசுகளுக்கு வாங்கினார். தாவீது அங்கே ஒரு பலிபீடம் எழுப்பி ஆண்டவருக்கு எரிபலிகளும் நல்லுறவு பலிகளும் செலுத்தினார். நாட்டுக்காக அவர் செய்த மன்றாட்டை ஆண்டவர் கேட்டருள இஸ்ரேலிலிருந்து கொள்ளை நோய் நீங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.